Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம vidaamuyarchi படத்தோட டீசர் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆகி செம்ம மாசம் ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. தரமாக வந்து சம்பவம் பண்ணிட்டு வராங்க சோஷியல் மீடியாவில். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் போஸ்டர்ஸ், அஃபிஷியல் லுக் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து அவங்க கை வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோ Gopi பிரசன்னா இவங்கள பார்த்து கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டாக இருக்கட்டும், அதேமாதிரி ஃபேன்மேட் போஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே அவங்கள்ட்ட கொடுத்தாவே போதும், வேறு லெவலில் தரமாக டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க vidaamuyarchi படத்தோட ஸ்டில்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ ஒவ்வொரு ஸ்டில்ஸும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் போஸ்டரை விட மரண பங்கமாக ரெடி பண்ணியிருக்காங்க நம்ம ஃபேன்ஸு. ஸோ இதை பார்க்கும்போது அது ஒரு செம்ம வைப்பாக கிளம்புது. படத்துக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு வெயிட்டிங் பண்ணிட்டுக்கிறோம், இந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக வெயிட்டிங் பண்ணிட்டுக்கிறோம் அப்படின்னும் போது பசங்களும் ஒரு பக்கம் அவங்க வந்து படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் எங்கள் வேலையை நாங்கள் காட்டுறோம், எங்கள் வைப்பையும் வந்து சும்மா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஹைப்பை வந்து குறைக்காம ஏற்றிட்டே போகிறாங்க அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ ஃபேன்மேட் போஸ்டர்லாம் சும்மா தாறு மாறாக ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க நம்ம பசங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டில்ஸுங்கெல்லாம் ஏகப்பட்ட ஸ்டில்ஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கிரெடிட்ஸாக இருக்கட்டும். ஸோ பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் கண்டிப்பாக எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து அது கொடுக்கல. ஏன்னா வந்து ரிலீஸ்க்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரிலீஸ் அப்டேட் வந்து கொடுக்காம ரொம்ப நாளாக ஃபேன்ஸ் இழுத்தடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு டீசர்லேயே கொடுத்துட்டாங்க ரிலீஸ் டேட்டை. அதனால பார்த்தீங்கன்னா பசங்க எங்கள் வேலையும் நாங்கள் காட்டுறோன்னு சொல்லிட்டு ரிலீஸ் டேட்டை மென்ஷன் பண்ணி போஸ்டர்ஸ் எல்லாம் செம்மையாக டிசைன் பண்ணி இறக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அதாவது பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தில் இருக்க நம்ம ஏகேவோட சூப்பரான ஃப்ரேம்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் போட்டு பயங்கரமாக அந்த ஃபேன்மேட் போஸ்டர் அப்படின்ற டிசைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்குது, ஒரு பக்கம் அந்த வைப்பு அந்த ஃபீவர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இறங்காமல் வச்சிருக்காங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை பற்றி ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.